விட்டார். அந்த மகிழ்ச்சிகரமான செய்தியை பகிர்ந்து கொள்கிறேன்.
நம்ம அலுவலகத்துக்கு எப்பவும் ஏதாவது கடிதம் வந்துச்சுன்னா ஒன்று காவல்துறையிலேருந்து மட்டும்தான் வரும், வேறு எதுலேருந்து வராது.
கடிதம் இல்லை, சம்மன், அழைப்பானை. ம்
வர்றான் இன்னொன்று நம்ம அனுப்புனதை ரிட்டர்ன் அனுப்புவாங்க.
ம்
ஆனால் இப்போ ஆமாம், அலுவலகத்துக்கு ஒரு புது கடிதம் ஒன்று வந்திருக்கு சார்.
நம்மளை தொடர்ந்து பார்க்குறவங்களுக்கு தெரியும் சார், இது அவங்களுக்கு வந்து அறிமுகமான ஒரு தகவல் தான். உயர்திரு விடுனர் துப்புரவு வாகன பயனாளிகள் பெறுநர் மாண்புமிகு தமிழ்நாடு முதல்வர் அவர்கள். உயர்திரு ஐயா அவர்களுக்கு வணக்கம்.
அம்மா, முதல்வர்னு போட்டு நமக்கு அனுப்பிச்சிருக்காங்க. நம்ம இன்னும் முதல்வர்லாம் ஆகலையே. முதல்வரை பற்றி நொட்டை சொல்கிற வேலையை தான் நம்ம பார்த்துட்ருக்கோம்.
நகல் நகல் சார்.
Okay okay. ம்
உயர்திரு ஐயா அவர்களுக்கு வணக்கம். மேற்கண்ட திட்டத்தின் பயனாளிகளான துப்புரவு தொழிலாளர்களான நாங்கள் தங்களின் மேலான பார்வைக்கு ஆக்கப்பூர்வமான மற்றும் துரிதமான நடவடிக்கை கொண்டு வருவது யாதெனில், தங்களின் உன்னதமான திட்டத்தின் மூலம் துப்புரவு தொழில் ஈடுபட்டு உயிர் நீத்த எங்களின் தந்தை, கணவர் ஆகியோரின் குடும்பத்தாரின் வாழ்வாதாரத்திற்காக தங்கள் அரசு பெரும் நிதியை ஒதுக்கி ஐம்பது சதவிகிதம் மானியத்துடன் நாங்கள் எல்லோரும் சமூகத்தில் பொருளாதார ரீதியில் மேம்பட திட்டம் வகுத்து வாய்ப்பளித்தீர்கள். கடந்த டிசம்பர் ஆறாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு தங்களின் கொடி அசைவில் அமலுக்கு வந்த திட்டத்தில் முப்பது சதவிகிதம் பேர் மட்டுமே உயிருக்கு ஆபத்தான பாதுகாப்பு உபகரணங்கள் இன்றி கழிவுநீர் தொட்டிகளில் இறங்கி அபாயகரமான அந்த வேலையில் ஈடுபட்டு உயிர் நீத்தவர்கள் குடும்பத்தைச் சார்ந்தவர்கள். மீதமுள்ள எழுபது சதவிகிதம் பேர் திரு கு செல்வ பெருந்தகையின் பினாமிகள். ஐயா, இந்த திட்டத்தின் மூலம் பயன்பெற டிக்கி என்ற நிறுவனம் எங்களை அடையாளம் கண்டு தமிழக அரசுக்கு பரிந்துரை செய்தது. இந்த நிறுவனமே எங்களுக்கு வங்கிகளில் கடன் ஏற்பாட்டை செய்து கொடுத்தது. அப்படி வங்கி கடன் பெறுவதற்கு மற்றும் சென்னை குடிநீர் மற்றும் வடிகால் வாரியத்தில் ஒப்பந்தத்தை எங்கள் பெயரில் பெறுவதற்கு மயிலாப்பூரில் இரண்டாம் தளத்தில் உள்ள டிக்கியின் அலுவலகத்திற்கு எங்களை வரவழைத்து பல விண்ணப்பங்களிலும் பல ஒப்பந்தங்களிலும் என்ன ஏது என்று படிக்க விடாமலும் அதை எடுத்து சொல்லி புரிய வைக்காமலும் திரு கு செல்வ பெருந்தகையின் ஆட்களான சாரதி மற்றும் புத்தநேசன் பல கையொப்பங்களை பெற்று எங்களுக்கு எந்த நகலும் வழங்காமல் அவர்கள் வசம் வைத்து கொண்டார்கள். அப்படி நாங்கள் கையொப்பமிட்ட ஒரு ஒப்பந்த பத்திரம்தான் ஜென் கிரீன் நிறுவனத்திற்கு எங்களுடைய வாகனத்தை அவர்களிடம் ஒப்படைத்து எங்களுக்காக அவர்கள் இந்த பணியை சென்னை குடிநீர் மற்றும் வடிகால் வாரியத்திற்காக மேற்கொண்டு இந்த திட்டத்தின் பயனையும் வடிகால் வாரிய ஒப்பந்தத்தின் பயனையும் தற்பொழுது வரும் லாபத்தில் பதினைந்து சதவிகிதம் மட்டுமே கொடுத்து மீதமுள்ள எண்பத்தைந்து சதவிகிதம் நிகர லாபத்தை அவர்கள் சுரண்டி எடுக்கிறார்கள். ஐயா, சென்னை குடிநீர் மற்றும் வடிகால் வாரியத்தின் நேரடி ஒப்பந்ததாரர்களும் மற்றும் அரசு திட்டத்தின் பயனாளிகளான நாங்கள் இந்த ஒப்பந்தத்தை நேரடியாக நாங்களே மேற்கொண்டு இந்த வேலையை செய்ய விடாமல் இது ஏதோ அரசு வழிகாட்டுதல் போல எங்களையெல்லாம் எங்கள் வாகனத்தையும் எங்களுடைய வேலை ஒப்பந்தத்தையும் எங்களுக்கு தெரியாமல் ஜென்கிரீன் நிறுவனத்திற்கு ஒப்படைத்து எங்களிடமிருந்து சதி செய்து களவாடி விட்டார்கள். ஐயா, இந்த திட்டத்தில் ஒரு நாளைக்கு குறைந்தபட்சம் ஐநூறு முதல் எழுநூறு மீட்டர் வரை துப்புரவு பணி ஒவ்வொரு வாகனத்தாலும் மேற்கொள்ளப்படுகிறது.
ஒரு மீட்டருக்கு அரசு ரூபாய் இருபத்தி இரண்டு வழங்கப்படுகிறது. அந்த வகையிலே ஒரு வாகனத்திற்கு மூன்று லட்சத்து அறுபத்து ஐந்தாயிரம் வருமானம் வருகிறது. இதில் தொழிலாளர் சம்பளம், வங்கி மாத தவணை மற்றும் டீசல் மற்றும் பராமரிப்பு செலவு என்று ஒரு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபாய் போக எங்களுக்கு வெறும் இருபத்தைந்தாயிரம் முதல் முப்பதாயிரம் வரை எங்களுக்கு லாபம் என்று கொடுக்கிறார்கள். மீதமுள்ள பணத்தில் ஒரு வாகனத்திற்கு குறைந்தது ஒரு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபாய் என்று இருநூற்று பத்து வாகனத்திற்கும் உள்ள நிகர லாபத்தை திரு கு செல்வ பெருந்தகையின் பினாமி கம்பெனியான ஜென்கிரீன் நிறுவனத்திற்கு மாதத்திற்கு குறைந்தது மூன்று கோடி ரூபாய் நிகர லாபம் செல்கிறது. இது இப்படியே நீடித்தால் மாதத்திற்கு பயனாளிகளான எங்களுக்கு வெறும் முப்பத்தி மூணு லட்சமும் ஜென்கிரீன் நிறுவனத்திற்கு மூன்று கோடியும் செல்கிறது. முதலாளிகளான நாங்கள் சொற்பமான தொகையையும் இந்த திட்டத்திற்கு சம்பந்தமில்லாத செல்வ பெருந்தகையின் பினாமி கம்பெனி மாதத்திற்கு மூன்று கோடி ரூபாய் லாபம் பெறுவது எந்த விதத்தில் நியாயம்? இது இப்படியே நீடித்தால் அரசு திட்டத்தின் பயனையெல்லாம் இந்த சமூகத்தின் தலைவர் என்று கூறிக்கொள்ளும் செல்வ பெருந்தகை போன்ற சுரண்டல்வாதிகளின் கைகளுக்கு முழுவதுமாக சென்றடையும். முழு பயனாளிகளான எங்களை ஜென்கிரீன் நிறுவனத்தில் இருந்து விடுவித்து ஒவ்வொரு மண்டலத்திலும் நாங்கள் கூட்டுறவு முறையிலோ சுய உதவி குழு முறையிலோ அல்லது தனியார் கம்பெனியாகவோ வண்டியின் முதலாளிகளான நாங்கள் வாகனத்தை நாங்களே இயக்கி பராமரித்து செலவு போக முழு நிகர லாபத்தை அடைவதற்கு ஒவ்வொரு மண்டலத்திலும் வழிகாட்டி சென்னை குடிநீர் மற்றும் வடிகால் வாரிய அதிகாரிகள், தமிழ்நாடு முதலீட்டுக் கழக அதிகாரிகள் மற்றும் அந்தந்த மண்டலத்தில் உள்ள மண்டல குழு தலைவர்கள், அதிகாரிகள் மற்றும் மாமன்ற உறுப்பினர்களை கொண்டு அரசு வழிகாட்டுதலில் அவர்களின் மேற்பார்வையில் மண்டலம் வாரியாக எங்களை ஒருங்கிணைத்து முழு நிகர லாபத்தையும் நாங்களும் எங்கள் குடும்பமும் அனுபவிக்க உடனடியாக அதிகாரிகளுக்கு வழிகாட்டு முறை அறிவித்து ஆணையிடவும்.
ம் சரி, மீதி இருக்கிறத நான் படிக்கிறேன். ஐயா, ஜென்கிரீன் என்ற நிறுவனம் உண்மையாக இயங்கவில்லை, அது ஒரு லெட்டர் பேடு நிறுவனம். இதுதான் முக்கியம். இதைத்தானே முதல்ல இருந்தே சொல்லிட்டு இருக்கேன். அது முழுவதுமாக மயிலாப்பூரில் உள்ள டிக்கியின் அலுவலகத்தில் சாரதி புத்தநேசன் ஆகிய செல்வ பெருந்தகையின் பினாமிகளால் இயக்கப்படுகிறது. மேலும் இத்திட்டத்தில் செல்வ பெருந்தகையின் நூற்றி இருபது பினாமிகள் அனைவரும் அனைத்து ஒப்பந்தங்களிலும் கண்மூடித்தனமாக கையெழுத்து போடுவதை பார்த்துதான் நாங்களும் இது அரசு ஆவணங்கள் என நினைத்து கையெழுத்து போட்டோம். இப்பொழுது பராமரிப்பு பணி என்று கூறிக்கொண்டு பெருமளவில் செல்வ பெருந்தகையின் பினாமிகள் பத்து மண்டலங்களில் சூறையாடுகிறார்கள். பல பொய்க்கணக்குகளை எழுதி லட்சக்கணக்கில் திருடுகிறார்கள். மண்டல பொறியாளர்களுக்கும் மாமன்ற உறுப்பினர்களுக்கும் கொடுக்க வேண்டும் என்று பொய்க்கணக்கு எழுதுகிறார்கள். எங்களால் அவர்களின் கணக்கு வழக்குகளை கேள்வி கேட்க முடியவில்லை. எங்களுக்கு கணக்கு வழக்கு என்று முழு விபரமும் இல்லாமல் ஒவ்வொரு வாகனத்திற்கும் சிறிய காகிதத்தாளின் மூலம் கொடுக்கிறார்கள். அவர்களை எந்த கேள்வியும் கேட்க முடியவில்லை. அரசின் துரித நடவடிக்கையின் மூலம் டிக்கி மற்றும் செல்வ பெருந்தகையின் பினாமிகளான சாரதி மற்றும் புத்தநேசன் ஆகியோரை நிர்வாகத்திலிருந்து முழுமையாக விலக்கி தேவைப்பட்டால் காவல்துறை நடவடிக்கையை மேற்கொண்டு அறவே துண்டித்து ஒழிக்க தங்களின் நடவடிக்கையை எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறோம் அப்படின்ட்டு அமைச்சர் நேரு உள்ளிட்டோருக்கு இதை அனுப்பியிருக்கிறார்கள். இது என்னன்னு புரிஞ்சுதா விஷயம் படித்ததுலேருந்து? இதுக்காக தான்ப்பா நான் போராடினேன். இந்த ஸ்கேமை டிசம்பர் ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வந்துச்சா, உடனடியாக நான் இதை ஸ்கேமை எக்ஸ்போஸ் பண்ணிட்டேன். டிசம்பர் ஃபஸ்ட் வீக்கிலே ஆறு ஸ்கீம் தொடங்கப்படுகிறது. எட்டு அல்லது ஒன்பதில் நான் இதை எக்ஸ்போஸ் பண்ணிட்டேன். அப்புறம் டிசம்பர் டுவெண்ட்டியோ என்னமோ தான் திருப்பி என்ன அந்த வாரண்ட்டு கேஸில் கைது பண்ணுறாங்க. கைது பண்ணோன்னே ஃபஸ்ட்டு எஃப்ஐஆர் இதுதான், துப்புரவு தொழிலாளிகளை இழிவாக பேசிவிட்டார் என்று. என்ன இழிவாக பேசினேன்? குடித்து விட்டு தூங்குகிறார்கள் அப்படின்ட்டு. இது இருக்கிறத உள்ளதை உள்ளபடி சொல்கிறது, இதில் என்ன இழிவு இருக்குது?
அதாவது நம்ம என்ன சொன்னோம்னாங்க சார், குடிச்சிட்டு தான் அந்த ஒர்க்குக்கு போக முடியும்.
அதுதான் நான் சொன்னதுக்கான காரணம். சாக்கடையில் சும்மா இருக்க முடியுமா? இந்த மார்ச்சோடியில் வேலை செய்கிறவன் சும்மா சும்மா பார்த்துருக்கியா? எல்லாருக்கும் தெரியும், அரசு ஊழியர் தான் வருது, ஃபுல்லாக குடிச்சிட்டு தான் வருவார்.
குடிக்கலன்னா வேலையை பார்க்க முடியாது.
முடியாதுப்பா. அப்போது டெய்லி குடிக்கிறவன் அந்த பழக்கத்துக்கு அடிமையாக ஆக மாட்டானா? அப்போ இவனை ஈஸியாக ஒரு மாதம் பார்த்தா அப்பப்போ குடிக்கிறதுக்கு காசு கொடுத்தா போதாதா? இதை சொன்னதுக்கு இழிவுபடுத்திட்டாங்களாம்.
இப்போ இது வந்து தவறுன்னு அவ்வளோ சேனல்கள்ல பேசுனாங்க. இன்னைக்கு உங்களுக்கு கிரீவன்ஸ் இருக்குல்ல, அப்போ நீங்க இதைத்தானே பேசியிருக்கணும்.
இன்னும் கிரீவன்ஸ் இருக்கு. ஆ,
துப்புரவு தொழிலாளர்களை இழிவுபடுத்திட்டோம்னு நீங்க பேசின நீங்க துப்புரவு தொழிலாளர்கள் சுரண்டப்படுகிறார்கள்னு வரும்போது ஏன் பேசல?
இந்த சுரண்டலுக்கு எதிராகத்தான் நான் பேசினேன், புரியுதா? அவங்க பாவம், அவங்களுக்கு தெரியாது, உங்களோட ஃப்ராடுத்தனத்தை அவங்க கண்டறிய முடியாது. அவங்க பேரை சொல்லி இவங்க ஏமாத்துறாங்கன்றதுக்கு தான் நம்ம ஸ்டோரியே. அதுக்கு இவர் துப்புரவு தொழிலாளி இழிவுபடுத்திட்டாருன்னு இந்த செல்வ பெருந்தகை ஏற்பாடு பண்ணி வீட்டில் சாக்கடையை ஊற்றி என்னென்ன பண்ணீங்க? இன்றைக்கி வந்திருக்கா லெட்ரு?
நாங்க வண்டி வாங்கக்கூடாதான்னு தான் வந்து சாக்கடை உள்ள ஊத்துனாங்க.
ஆ,
இப்ப அந்த பயனாளிகள் இன்னைக்கு சோகமா இருக்காங்கன்னா ஏன் அன்னைக்கு வந்து சாக்கடை ஊத்திருக்க போறாங்க?
அது வந்ததில் செல்வ பெருந்தகையோட கூலி படமா என்ன? இப்போ இதில் இதோட சம் அண்ட் சப்ஸ்டன்ஸ் என்னென்னா, மொத்தம் ஒரு முந்நூறு வண்டி ஓடுதுப்பா, ரைட்டா? முந்நூறு வண்டிக்கு நீ ஒரு ஓனரு, malathi ஒரு ஓனரு, நான் ஒரு ஓனர். ஓகே, நம்மக்கிட்ட எல்லாருக்கிட்டையும் கையெழுத்து வாங்கிட்டாங்க. கையெழுத்து வாங்கி நாம் லோன் அப்ளை பண்ணுறோம். நம்ம மூணு பேரும் இந்தியன் வங்கியிலையும் கூட்டுறவு வங்கியிலையும் லோன் அப்ளை பண்ணுறோம். லோன் அப்ளை பண்ண உடனே நமக்கு லோனு கிடைக்கிது. லோனு கிடச்சி வண்டியும் கிடச்சிருது. வண்டியும் லோனும் கிடைச்ச உடனே நம்ம மூணு பேரும் ஜென்கிரீன் கூட ஒரு அக்ரிமெண்ட் போடுறோம். ஜென்கிரீனு மெட்ரோ வாட்டரோட அக்ரிமெண்ட், ஓகேவா? ஏன் வந்து ஜென்கிரீன் கூட நம்ம அக்ரிமெண்ட் போடுறோன்னா, இந்த பாருங்கள், நாங்கள் பேங்க்கில் லோன் வாங்கி எங்களுக்கு வண்டி கிடச்சிருக்கு, இந்த வண்டி எங்களால் ஓட்ட முடியாது, பராமரிக்க முடியாது, அதனால் எங்கள் சார்பாக ஜென்கிரீன் ஓட்டுகிறது என்று நாம் ஜென்கிரீன்கிட்ட ஒப்பந்தம் போட்டுக்கிறோம். ஜென்கிரீனை மெட்ரோ வாட்டரோட ஒப்பந்தம் போட்டுக்குது. பாருங்கள், நிதிஷ், malathi, சங்கர் மூணு பேரும் வண்டி என்கிட்ட கொடுத்துட்டாங்க. அவங்க வண்டிக்கு பராமரிப்பு, டீசல் போடுறது, வேலை செய்கிறது எல்லாமே நான் தான். நான் உங்கள் கூட அக்ரிமெண்ட் சைன் பண்ணிக்கிறேன், நீங்கள் இந்த துட்டை என்கிட்ட கொடுத்துருங்க அப்படின்ட்டு. சரி, இப்போ நம்ம மூணு பேருக்கு என்னென்னா, நம்ம வண்டியை மேல் வாடகைக்கு விட்டோம், நமக்கு கிடைச்ச வண்டியை வாடகைக்கு விட்டோம். ஆக்சுவலி இதோட நோக்கம் என்னென்னா, நாம் மூணு பேரும் மெட்ரோ வாட்டருக்கு வாடகைக்கு விட்டோம், புரியுதா? அதோட நோக்கம் என்னென்னா, நாம் மூணு பேரும் இவ்வளோ நாள் சாக்கடை அள்ளிக்கிட்டு இருந்தோம். இப்போ இந்த சாக்கடை அள்ளிக்கிட்டு இருந்ததுக்கு பதிலாக நம்மளை தொழில் முனைவோர் ஆக்கிறதுக்காக அரசு மானியம் கொடுக்குது. வண்டி ஒரு லட்ச ரூபானா தொண்ணூறாயிரம் ரூபாய் கவர்மெண்ட் கொடுத்துருது. பத்தாயிரம் மட்டும் நம்ம போட்டுட்டு நம்ம தொழில் முனைவோர் ஆயிடுறோம், ரைட்டா? ஆகி நாம் இந்த வண்டியில் ரெண்டு பேரை வேலைக்கு வச்சு நாம் மெட்ரோ வாட்டருக்கு இந்த வண்டியை வாடகை விட்றோம், கழிவுகளை அள்ளுவதற்கு. இதுதான் இந்த திட்டத்தோட நோக்கம். அப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த மாதிரி நம்மெல்லாம் படிக்காதவங்க, ஏழைங்க, படிக்காதனால தானே சாக்கடை அள்ளிட்டு இருக்கோம். அப்போது இவங்களுக்கு இதெல்லாம் தெரியாது, இந்த நுவான்சஸ்லாம் தெரியாது அப்படின்னு இதற்கு பதிலாக ஒரு கம்பெனி ஆரம்பித்து, குரூப் மேனேஜ்மெண்ட் கம்பெனி அதுக்கு பேர். அந்த குரூப் மேனேஜ்மெண்ட் கம்பெனி ஆரம்பித்து அந்த கம்பெனி நம்ம சார்பாக இந்த வேலையெல்லாம் செய்யுது. இப்போ நம்ம மூணு பேரும் படிக்காதவங்க, பேங்க்கில் லோன் அப்ளிகேஷன் ஃபில்அப் பண்ணுறதுக்கு தெரியாது, மெட்ரோ வாட்டரோட ஒப்பந்தம் போடுறதுக்கு தெரியாது, மாதம் மாதம் பில்லு வந்துச்சான்றது இதை மானிட்டர் பண்ணுறதுக்கு தெரியாது. அதுக்கு பதிலாக பா உங்கள் வேலையெல்லாம் நாங்கள் செஞ்சிடறேன் என்று சொல்கிறாங்க. இதில் குறிப்பிட்டிருக்கிறது மாதிரி ஒரு மாதத்துக்கு ஒரு வண்டிக்கு மூன்றரை லட்ச ரூபா வருது, சரியா? அதாவது முந்நூறு வண்டி இருக்குன்னா முந்நூறு வண்டிக்கு ஒரு வண்டிக்கு மூணு லட்ச ரூபான்னு சொல்லிட்டு மூன்றரை லட்ச ரூபான்ட்டு மெட்ரோ வாட்டர் ஜென்கிரீன் அக்கௌண்ட்டில் போடுது. இதை நீ கவனிக்கணும். ஜென்கிரீன் நமக்கு கொடுக்கணும். இப்போ நம்ம வண்டி ஓனர் போகிறோம், ஜென்கிரீன்கிட்ட போகிறோன்னு வச்சுக்கேன், டீசல் செலவாயிடுச்சு, சம்பளத்துக்கு செலவாயிடுச்சு, அப்புறம் இல்லை அது போகவும் காசு இருக்குமே, எவ்வளோ சம்பளம் கொடுக்குறேன், இன்னொன்று அதில் வேலை செய்கிறவனை கேட்டால் சொல்லுவோம் பத்தாயிரம் கொடுக்குறாங்க எனக்குன்னு சொல்லுவாங்க. அப்போ அவனுக்கு மூன்றரை லட்ச ரூபா வருது. இப்போ இருபதாயிரம் சம்பளம், முப்பதாயிரம் டீசல்னு போட்டாலும் ஐம்பதாயிரத்தை விட்டு மூணு லட்ச ரூபா துண்டா நிற்கிதேன்னு கேட்டால் கவுன்சிலருக்கு காசு கொடுக்கணும், மெட்ரோ வாட்டரில் இந்த இன்ஜினியர் காசு கொடுக்கணும், இந்த இன்ஜினியர் காசு கொடுக்கணும், இந்த இன்ஜினியர் காசு கொடுக்கணும். சரி எவ்வளோ தான் இருக்குந்தா இருபதாயிரம் இருக்குது, போய் குடிச்சிட்டு போன்ட்டு அனுப்பிச்சிடுறேன்.
அதில் மூணு கோடி போட்டிருந்தோம்.
அது மொத்த வண்டிக்கு, ஒரு வண்டி கணக்கை நான் சொல்கிறேன். இப்போ எனக்கு வண்டி இருக்குது, நான் போய் கேட்குறேன் ஜென்கிரீனில் டிக்கி ஆஃபீஸ், அது ஜென்கிரீனுக்கு ஆஃபீஸே கிடையாது, டிக்கி ஆஃபீஸ் தான் ஜென்கிரீன் ஆஃபீஸ். அங்கே போய் கேட்குறேன், இந்தாங்க உண்மையாக வரலன்ட்டு. இன்னொன்று நான் சொன்னது போல் அத்தனை பேருமே மதுப்பழக்கத்திற்கு அடிமையானவர்கள், நீங்கள் புரிந்து கொள்ள வேணும். அவங்களை இழிவுபடுத்துறதுக்கு சொல்ல, அவங்க டிசீஸ் சிக்காக இருக்காங்க, நீ குடிக்கணும் நான். ஸோ இன்றைக்கி இங்கே போனப்போ ஆயிரம் ரூபா கொடுத்தா அவனுக்கு பெரிய தொகை, மூணு நாள் குடிக்கலாம். அவன் வந்து என்னை ஏமாற்றுகிறாய், மூன்று லட்ச ரூபா வருது, என்னை ஏமாற்றுகிறாய்ன்னு அவனால் ரவிக்குமார் நாரா செல்வ பெருந்தகிட்ட சண்டை இழுக்க முடியுமா இந்த ஏழை தொழிலாளி? அதனால தான் இப்படி அனாமதேயமாக நமக்கு கடிதம் எழுதுறான். இதை சரி செய்ய வேண்டும் என்பதற்காகத்தான் நீதிபதிகள் ஜி ஆர் சுவாமிநாதன் மற்றும் லட்சுமி நாராயணன் ஆகியோர் அடங்கிய அமர்வு முயற்சி செய்தது. இந்த பார், இது group management company. Group management கம்பெனின்னு form பண்ணன்னா அந்த குரூப் மேனேஜ்மெண்ட் கம்பெனியில் அந்த குரூப் தான் இருக்கணும். நீ ஏன் சார் செல்வ பெருந்தகையும் ரவிக்குமார் நாராவும் ஏன் இதில் டேரக்டராக இருக்காங்க? இப்போ நமக்காக நம்ம எல்லாரும் தனித்தனியாக நம்மளால் வண்டியை மேனேஜ் பண்ண முடியாதுன்றதுக்காக நாம் மூணு பேரும் சேர்ந்து அல்லது இந்த முந்நூறு பேர் சேர்ந்து ஒரு நிறுவனத்தை தொடங்கி அந்த நமது முந்நூறு பேரிலிருந்து ஒரு ஐந்து பேர் இந்த கம்பெனியை நிர்வாகம் பண்ணி நமக்கு நமது நலன்களை பாதுகாக்க வேண்டும்ன்றது தான் இதோட நோக்கம். சம்மந்தம் இல்லாமல் ஒருத்தன் அந்த கம்பெனியை ஃபார்ம் பண்ணுன்றதுக்காக ஒருத்தன் வர்றான்ல, நம்மளை ஃபெசிலிட்டேட் பண்ணுறதுக்காக தான் இந்த டிக்கியோட ரோல். அவன் வந்து அவனை டைரக்டர் ஆகிக்கிறான். இப்போ இதை சரி பண்ணணுன்ட்டு நீதிமன்றம் முயற்சி செய்தால் நாங்கள் சரி பார்த்துட்டோம், லிஸ்ட்டு கரெக்டாகுது என்று சொல்லி உயர்நீதிமன்றத்தில் ஒரு அறிக்கையை தாக்கல் செய்து விட்டார்கள். எனக்கும் அந்த அறிக்கையோட நகலை கொடுத்துட்டாங்க. நான் இவங்க கடைசி வரைக்கும் ஃப்ராடுத்தனம் தான் பண்ணுவாங்கன்றது தெரிஞ்சு உச்சநீதிமன்றத்தை நான் அணுகி அந்த வழக்கு நிலுவையில் இருக்குது, ரைட்டா? அந்த வழக்கில் பதில் மனு தாக்கல் செய்திருப்பவர் கார்த்திகேயன் ஐஏஎஸ். அந்த கார்த்திகேயன் ஐஏஎஸ் தான் இந்த முனிசிபல் அட்மினிஸ்ட்ரேஷனில் இடி விசாரிக்க போதில்லை, அந்த வழக்கில் மூளையாக செயல்பட்டவர். அவர் இது உச்சநீதிமன்றத்தில் போய் ஏன்பா இந்த மாதிரி இந்த ஸ்கீமில் ஃப்ராடு தானே நடந்திருக்கே, என்னையா உன் விளக்கத்தை கொடுன்னு கேட்டால் சங்கர் மேலே முப்பத்தஞ்சு கேஸ் இருக்குன்னு போட்டிருக்காரு. யோ நான் என்ன கேட்டேன் உங்ககிட்ட, அதில் என்னையா ஊழல் நடந்துன்னு கேட்டால் சார் அவர் முப்பத்தஞ்சு கேஸ் இருக்குது சார், இருந்தாலும் மேலே அவன் ஃப்ராடு சார், அவன் அவன் சொல்கிறது கேட்காதீங்க சார்னு பதில் மனு தாக்கல் பண்ணியிருக்கார் கார்த்திகேயன். ரைட்டா? இப்போ இதில் என்ன நடக்குதுன்னு கேட்டால், இப்போ இந்த ஜ இந்த ஜனங்க சொல்லியிருக்காங்க இல்லையா, எங்களுக்கு மாதம் இருபதாயிரம் முப்பதாயிரம் தரேன், அவங்களுக்கு தெரியுது மூணு லட்ச ரூபா ஒரு இந்த மீ கணக்கெல்லாம் கரெக்டாக எழுதுறாங்க பாருங்கள். இந்த ஐநூறு மீட்டர்னு சொல்கிறாங்கல்ல, அது மினிமம். ஒரு வண்டிக்கு ஐநூறு மீட்டருன்றது மெட்ரோ வாட்டர் போட்ட ஒப்பந்தம். மினிமம் ஐநூறு மீட்ரு, ஆயிரம் மீட்டர் கூட ஓடலாம். ஓகேவா? இந்த மூன்றரை லட்சம்ன்றது மினிமம் இன்கம், அஞ்சு லட்சத்துக்கு கூட ஓடி இருக்கலாம். இவங்களுக்கு பத்தாயிரம் இருபதாயிரம் தர்றாங்க. இது மட்டுமல்லாமல் நம்ம அந்த வழக்கு போட்டு உயர்நீதிமன்ற விசாரணையின் காரணமாக பேங்க் லோனை திருப்பி கட்டல.
வண்டியை திருப்பி வாங்கிடும் பேங்க் எப்போனாலும்.
சரி, பேங்க் லோனை திருப்பி கட்டலைன்னா இதனால் ஜென்கிரீனுக்கு எதுவும் நஷ்டம் இருக்குதா?
இல்லை சார்,
நம்ம தான் கடன்காரன், தெரியுதா?
கிடைச்ச வரைக்கும் ஜென்கிரீனுக்கு லாபம்.
அந்த இது பூரா பேட் லோனாக மாறுச்சுன்னா நம்ம எல்லாரோட சிபில் ஸ்கோரும் அடி வாங்கும். இனிமேல் நாம் எந்த லோனும் கடன் உதவியும் அரசாங்கத்திலேருந்து பெற முடியாது, தெரியுதா? சம்மந்தமாக நம்ம அலுவலகத்திற்கு வந்த ஒருவரிடம் கேட்டேன், ஏங்க இவங்க கேள்வி கேட்க மாட்டாங்களே சார்? உங்களுக்கு தெரியாது சார், செருப்பு கூட இல்லாமல் வருவான் சார், அவங்கள பற்றி இந்த நாராவுக்கெல்லாம் நல்லா தெரியும் சார். கடைசியாக இன்னொரு பேர் போட்டிருக்காங்க இதில், ஒரு ரொம்ப இன்னொரு முக்கியமான கேரக்டர் இருக்குது, புதுவை சேர்ந்தவர் நல்லா சவுந்தரராஜன். அந்த ஆள் இது பிக்சர் பேர் வரல, அவரும் செல்வப்பெருந்தகை சேர்ந்துட்டு தான் இவ்வளவும் பண்ணுறது. ஸோ இந்த ஜனங்க வர்றாங்கப்பா, ஒரு அழுக்கு சட்டை பேண்ட்டை போட்டுக்கிட்டு வந்து கூட்டம் வருவாங்க பத்து பேரை. ஓகேவா? இன்றைக்கி பத்து பேரை யாராவது ஒருத்தர் ஆர்கனைஸ் பண்ணி ஏமாத்துறாங்க, வாங்க கேள்வி கேட்கலான்னு சொல்லிட்டு பத்து பேரை கூட்டிகிட்டு வந்த உடனே தனியாக கூப்பிட்டு ஆளுக்கு ஒரு ஐநூறுரூவா கொடுத்தோன்னே, அப்பா நீங்கள் போங்கப்பா, நான் போய் ஒரு கட்டிங்கை போட்டு வந்துடுறேன்ட்டு போயிடுவான். ரைட்டா?
இன்னொன்னுங்க சார், நாலு பேர் பார்க்குற நம்மளையே இந்த பாடுபடுத்துறாங்க இதை பேசுனதுக்கு.
ஆ,
யாருக்கு சார் துணிவு வரும் அவரை எதிர்க்கிறதுக்கு? செருப்பு இல்லாமல் வந்து கழிவு நீர் அள்ளுறவங்களுக்கா?
அவங்களால எதிர்க்க முடியுமா?
ஏற்றுட்டு சும்மா இருந்துருவேன்.
இப்படி இந்த மக்களுக்காக குரல் கொடுத்ததுக்கு நான் உருட்டு உருட்டுனார் செல்வப்பெருந்தகை ஞாபகம் இருக்கா? ஏன் அவன் வெள்ளை சட்டை போடக்கூடாதா? அவன் தொழில் முனைவோர் ஆகக்கூடாதா?
இன்னைக்கு அவனே கேள்வி கேட்குறான், போய் பதில் சொல்லுங்க.
ஆ, இதுதானே நம்ம கேட்டோம். அன்னைக்கு என்ன உருட்டினார் பார்த்தியா? வீட்டில் சாக்கடை ஊற்றுனப்போ கேட்குறாங்க அவர்கிட்ட, இல்லைங்க அது தப்பு நான் கண்டிக்கிறேன், ஆனால் இவர் இப்படி பேசலாமா? என்னையா பேசுனேன்? குடிக்கிறாங்கன்னு பேசினேன், குடிக்கலையா அவங்க? குடிக்காம சாக்கடையில் இறங்க முடியுமா? இப்படி பேசலாமா? இழிவுபடுத்திட்டார். அதுக்கு எதிர்வினையாக சாக்கடை ஊற்றுனாங்களா வீட்டில்? எப்படி உருட்டினா பாருந்தாலே. நான் மீண்டும் மீண்டும் சொன்ன ஞாபகம் இருக்கா? தலித் மக்கள் பெயரை பயன்படுத்தி அந்த த மக்களை சுரண்டுகிறார்கள் இவர்கள்னு. இதுதான் அது. கிட்டத்தட்ட ஆரம்பித்து ஒரு வருஷம் ஆக போகுது இந்த ஸ்கீம் ஆரம்பிச்சு இல்லையா? ஒரு வருஷமாக ஒரு வண்டிக்கு மூணு லட்ச ரூபா தனியாக லாபம். அந்த பேங்க்கு இஎம்ஐலாம் நீ கழிச்சா கூட மூணு லட்சத்தில் ஒரு லட்சம் இஎம்ஐன்னு வச்சுக்க. ஒரு வண்டிக்கு ரெண்டு லட்சம்னு வச்சாலும் முந்நூறு வண்டிப்பா, ஒரு வருஷத்துக்கு கணக்கு போடு, என்ன காசு?
இன்னொன்று, வண்டியெல்லாம் பிடுங்கிட்டாங்கன்னா அவங்க நிலமை என்ன ஆகும்?
ஆ தம்பி, இந்த அக்ரிமெண்ட் எத்தனை வருஷத்துக்கு தெரியுமா? எட்டு வருஷத்துக்கு. இதுக்கு தான் செல்வ பெருந்தகையை அவங்க அண்ணன் பையனை கொண்டு வந்து சேகராரு. இதில் அவர் ஜிஆர் சுவாமிநாதன் ஜட்ஜு கரெக்டாக பிடிச்சிட்டார். செல்வ பெருந்தகையோட நெவ்யூ அதில் இருந்தாரா இல்லையா அதுக்கு பதில் சொல்லு. எட்டு வருஷம் ஸ்டாண்டர்ட் இன்கம். இன்னொன்று ஒன்றை மாதிரி என்ன மாதிரி ஆளாக இருந்தாலும் போய் சண்டை இழுப்போம். இந்த ஜனங்கள் தான் தெரியுது இல்லை.
இன்னொன்று நம்மளுக்கு வேலையே இல்லை, காசு அக்கௌண்ட்ல வந்துக்கிட்டே இருக்கும்.
ஆ, எந்த வேலையும் நீ பார்க்க வேணாம், அது பாட்டுக்கு வண்டிங்க ஓடிக்கிட்டு இருக்கோம்.
இவங்களும் கவர்மெண்ட் டாக்குமெண்ட் சைன் போட்டிருக்காங்களே சார்.
ஏப்பா படிக்காத ஜனங்கப்பா, என்னப்பா தெரியும் உங்களுக்கு? எவ்வளோ பெரிய அயோக்கியர்கள் அவர்கள் தெரிகிறதா? இந்த படிக்காத ஏழை தலித்து மக்களை பயன்படுத்தி சுரண்டி தின்க வேண்டும் என்று நினைக்கிறார்கள் என்ன எவ்வளோ பெரிய மோசடிக்காரர்கள்.
சார், வண்டி வாங்கின பயனாளிகளை ரிவைஸ் பண்ணணும், கம்பெனியை புதுசாக உருவாக்கி யாரெல்லாம் உண்மையான பயனாளிகளோ அவங்க மட்டும் தான் அந்த கம்பெனியில் இருக்கணும்லாம் நீதிமன்றம் சொல்லியிருந்துச்சு. அது என்ன சார் ஆச்சு?
அது எதுவுமே ஆகலை, அப்படியே இருக்குது. நாங்கள் லிஸ்ட்டை சரி பார்த்துட்டோம். மெட்ரோ வாட்டருக்கு தானே டைரக்ஷனு, மெட்ரோ வாட்டர் நாங்கள் லிஸ்ட்டை சரி பார்த்துட்டோம். அதில் ஒரு பத்து பேர் வண்டி வேணான்ட்டாங்க. இந்த லிஸ்ட்டு கரெக்டாக இருக்குது, அது ஒன்று நிறுத்திக்கிட்டாங்க. ஜென்கிரீனில் இப்போ ரவிக்குமார் நாரா இருக்கக்கூடாது. ரவிக்குமார் நாராவுக்கு தெரிஞ்ச ஒரு ஒருத்தர், இன்னொருத்தர் அந்த ஒரு செல்வப்பெருந்தகையோட அண்ணன் பையன் விலகிட்டார். வேற ஒருத்தர் அதில் டைரக்டராக போடணும். அந்த கம்பெனியில் இவங்க அத்தனை பேரையும் பங்குதாரர்களாக்க வேண்டும் என்று நீதிமன்றம் சொல்லியிருந்தது. இந்த இங்கே தான் புகார் மனு அனுப்புகிறாங்களே, இவங்களை எங்கே பங்குதாரர்களாக்குறாங்க? இன்னொன்று, இவங்களை பங்கு இவங்களை சைன் போடுனா சைன் போட்டுருவாங்க. ஆர்ஓசியில் இவங்களெல்லாம் டேரக்டர் ஆக்கிட்டா கூட இவங்க என்ன கணக்கு வழக்கெல்லாம் கரெக்டாக கேட்டுருவாங்களா?
குறைஞ்சபட்சம் அதை பண்ணணும்ல சார்.
பண்ணணும், பண்ணல இது வரைக்கும். உச்ச நீதிமன்றம் போயிருக்குமா? கோர்ட்டு அப்படியேவா இவங்க சொல்கிறத நம்பிக்கிட்டா ஏமாந்துடும்? ரவிக்குமார் நாரம் இவங்களும் சொல்கிறத, கார்த்திகேயன் வந்து முப்பத்தஞ்சு வழக்கு ஒரு மேலே பெண்டிங்காக இருக்குதுன்னு சொல்கிற, சரி அது இருக்கட்டும்ப்பா, அவன் மோசமான பொறுக்கினே வச்சுக்கலாம்ப்பா, இதில் நீ ஃப்ராடு தனம் பண்ணியிருக்கே இல்லையா, அதுக்கு வா விஷயத்துக்கு என்று நீதிமன்றம் கேட்கும். ஒரு நமது வழக்கறிஞர் பாலாஜி ஸ்ரீனிவாசன் இருக்கிறார், அவர் பார்த்துக்கு வர்றாரு. அதனால் எப்படி இருந்தாலும் இந்த ஜனங்களுக்கு நியாயம் பண்ணி தராமல் நான் ஓய மாட்டேன். இவங்க பேரில் பூரா ஒவ்வொருத்தர் பேர்லையும் பதினெட்டு லட்சம் கடன் இருக்குது.
இதுல காசுக்காக பேசுறோம்னு சொல்றாரு திரு செல்வ பெருந்தகை.
யார் யா யாருமா காசு கொடுப்பா?
இவர்கிட்ட நம்ம எங்க போய் வாங்குறது காசு?
ஆ இவங்க ஏப்பா இவங்க காசு கொடுப்பாங்களாப்பா? ஆ இவங்க கிட்டெல்லாம் சுரண்டி தின்னு அதை வச்சு சந்தோஷமாக வாழணும்னு செல்வ பெருந்தகை நினைக்கிறாருன்னா பெரிய மெர்சிடிஸ் பென்ஸ் கார் வச்சுருக்காரு.
பாவம் சார்.
ஆனால் வந்து இவங்க சொல்கிறது சார், நாங்கள் தான் வந்து தலித்துகளை பாதுகாக்கிறோம், தலித்துகளுக்கான தலைவர் நாங்கள் தான்ன்றார்.
இப்படி தான் பாதுகாக்குது. இவங்க கிட்ட இந்த பிச்சைக்காரன்ட்ட திருடுறவன்னு சொல்லுவாங்க தெரியுமா, இவங்க கிட்ட திருட்டி சொகுசு காரில் போகணுமாப்பா நீ? அப்படி லண்டனுக்கு இன்ப சுற்றுலா போகணுமா? இப்படி ஒரு வாழ் வாழணுமா நீ? இப்படிப்பட்ட ஒரு ஆளை தலைவராக வச்சுருக்குது ஒரு கட்சி. விளங்குமா அது? கட்சி துடை தெரியப்பட வேண்டும் தமிழ்நாட்டில், வேறு எதுக்காகவும் இல்லை. கட்சி நல்ல கட்சி தான். இப்படி ஒரு ஆளை தலைமையாக போட்டு வச்சுருக்கிறீங்கன்னா என்னையா தலைமை நீங்கள்? யாருக்காக நீங்கள் பாடுபடுறீங்களோ, எந்த உழைப்பாளி மக்களுக்காக, ஏழை மக்களுக்காக, தலித் மக்களுக்காக பாடுபடுறீங்களோ, அந்த தலித் மக்கள்கிட்ட சுரண்டி திங்கிறவனை வந்து தலைவராக வச்சுருக்கிறீங்கன்னா நீங்கள் என்ன கட்சி? நீங்கள் இப்படி ஒரு கட்சி இருக்கணுமா? அழிஞ்சு போட்டுன்றேன். இந்த தேர்தலில் மக்கள் காங்கிரஸ் எந்த அணியில் நின்றாலும் அந்த எம்எல்ஏக்களை துடை தெரிய வேண்டும். ஒருத்தர் எம்எல்ஏ ஆகக்கூடாது.
இன்னொன்று, நம்ம டெய்லி ஒன்றரை மணி நேரம் பேசிட்டு இருக்கோம் சார். அதுல ஒரு லைனை எடுத்து பிடிச்சிக்கிட்டு ஐயோ இப்படி பேசிட்டாங்களேன்னு சொல்றது. இந்த மாக்காய்க்காவை பார்த்து கேட்கணும்னு நினைக்கிறேன், கோவனை பார்த்து கேட்கணும்னு நினைக்கிறேன். நேற்று ஒருத்தர் போய் நின்றுக்கிட்டு என்கிட்ட Chennai press club I D card இருக்கு அப்படின்னு சொன்னார், அவரை பார்த்து கேட்கணும்னு நினைக்கிறேன்.
அவன் பைத்தியக்காரன் அவன்.
சீமானை எதிர்க்கிறது மட்டுமே எங்களோட ஒரே வாழ்நாள் நோக்கமாக ஒரு சேனல் இருக்கு. இவங்ககிட்டலாம் கேட்கணும்னு நினைக்கிறேன். இதெல்லாம் உங்களுக்கு கண்ணுக்கே தெரியலையா?